வணக்கங்க. திருவொற்றியூர் செபஸ்டின் பேசுகிறேன். நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிக்க தொண்டனாக இருந்தேன். இப்பவும் இருக்கேன், பொறுப்புலையும் இருக்கேன், பட்டக்கழக செயலாளராக இருக்கேன். இதோட நீங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி தலைமையில் வந்து ஆட்சியில் வந்து ஏதோ போச்சு, ஏதோ வந்துச்சுன்னுச்சு. தொண்டை எவனும் அனுபவிக்கல, எந்த ஒரு பலனும் இல்லை. ஒரு 500 பேர் நல்லா இருந்தான் அவரோட புண்ணியத்தில். இப்போவும் அவங்க தான் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழி நடத்தணும். இதுக்கு நல்ல தலைவர் வேணும். இதுக்கு ஒரே தலைவர், எனக்கு தெரிஞ்ச தலைவர் சின்னம்மா, புரட்சி தாய் சின்னம்மா தான் இந்த கட்சியை நல்லா வழி நடத்த முடியும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கட்சியை வந்து ஒன்றாகணுன்றாங்க. எந்த தப்பும் இல்லையே, பிரிஞ்சு போகணும்லாம் ஒன்றாகணும்னா பலம் தானே நமக்கு. இந்த பலத்தை ஏன் நீங்கள் வேணான்னு சொல்கிறீங்க? நீங்கள் உங்களுக்கு பயமாக இருக்குதா? அவங்க உள்ளே வந்தால் நீங்கள் உங்களை வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. அதெல்லாம் பயப்படாதீங்க, யாரையும் அவங்க அனுப்ப மாட்டாங்க. நாசமாக நீங்கள் பண்ண துரோகம் அவங்க பண்ண மாட்டாங்க. அதான் நான் என்ன சொல்கிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழி நடத்தணும்னா அந்த சின்னம்மாவில் மட்டும்தான் முடியும். அவங்களோட தியாகம் வந்து பெருசு. அதெல்லாம் விட்டுருங்க. கட்சி நடத்தினா ஒரு போல்டு லேடி வேணும், போல்டு ஜென்ஸ் வேணும். போல்டு ஜென்ஸ் இல்லை, அதனால் போல்டு லேடிக்கிறாங்க நம்மகிட்ட. அம்மாவுக்கு அடுத்தது யாருன்னா புரட்சி தாய் சின்னம்மா தான். அவங்க வந்து கட்சி நடத்துவாங்க, அதுக்கு வழி விடுங்க. இது செங்கோட்டையன் சொல்கிறாரு, எல்லாரும் ஒன்றாகணும், அப்போ தான் கட்சி நல்லா இருக்கணும். வீக்காக தொண்டை இன்றைக்கி தத்தளிக்கிறான். ஒன்று கேட்டுங்க, தொண்டை தத்தளிக்கிறான், யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரியாத கரெக்டால இருக்குது, நம்ம இல்லைன்னுலாம் சொல்ல, இருந்தாலும் தொண்டை அப்படியே செதறான்ல, தத்தளிக்கிறான்ல. எங்க ஒரு காலத்தில் விஜயகாந்த் வந்தோடனே அவனுக்கு ஓட்டு போட்டானுங்க அதிமுக இளைஞர்லாம், தெரியுமா உங்களுக்கு? அதேமாரி எதுவும் நடந்துடக்கூடாது. இப்போ இன்றைக்கி விஜய் வந்துக்கிறான், அவனுக்கு ஓட்டு போட்டுறக்கூடாதுல்ல. அதுக்கு என்ன காரணம்? ஒன்றாயிடணும். இந்த எலெக்ஷனுக்குள்ளே நான் ஒன்றாயிடணும். செங்கோட்டை 10 நாள் கெடு கொடுத்து ஒன்றும் தப்பு இல்லை. அவர் ரொம்ப லேட்டு எனக்கு தெரிஞ்சு. ஒரு 5 நாள் கொடுத்துருக்கணும், 10 நாள் கொடுத்துட்டாரு. 5 நாள் கொடுத்துருந்தா கொஞ்சம் ஸ்பீடாக வரலாம் இருந்திருக்கும். 10 நாள் கொடுத்தீங்க, அவர் பொறுப்புலேருந்து எடுத்துட்டீங்க, அது வேறு. அவர் வகிக்காத பொறுப்புலாம் கிடையாது. அவர் எங்கெங்கேயோ போயிட்டார். தலைவர் காலத்து ஆள், ரொம்ப சீனியர், அரசியல் சாணக்கியம். எனக்கு தெரிஞ்ச அரசியல் சாணக்கியம். நீங்கள் யாரும் அவருக்கு வந்து அறிவுரையோ அரசியல் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் செங்கோட்டை அண்ணனை பற்றி நல்லா தெரியும். அவர் வந்து நல்ல ஒரு ஒர்க்கரை வரவேற்பார். இந்த வரவேற்பு இருக்கணும்னா எல்லாம் தொண்டம் கிடைக்கும். இப்போ டிடிவி போயிட்டார், அவர் ஒரு 31 சீட்டு நம்ம கிட்ட முதல்ல ஒன்றா இருந்தால் போகாத இருந்தால் ஒரு 31 சீட்டு பிரிச்சிருக்க மாட்டார். நம்ம இப்போ ஒரு 70 கிராம் 101 ஆயிருப்போம். அந்த மாதிரி ஒரு 10-15 எக்ஸ்ட்ரா வந்தால் நம்ம ஆட்சி அமைச்சிட்டு இருப்போம் இல்லையா? ஏன் அதை கெடுக்குறீங்க? அது வேணாம், இனி வேணாம். இனி வர காலமாச்சு நம்ம வந்து கட்சிக்காரன் ஒன்றா இருக்கணும், எல்லாம் ஒன்றா இருக்கணும், தொண்டெல்லாம் கரெக்டாக இருக்கான். அது நீங்கள் கரெக்டாக இல்லைன்றதுனால தான் அவன் தத்தளிக்கிறான். அதனால் நீங்கள் கரெக்டாக இருங்க. தலைவருங்க யாரும் கரெக்டாலாம் இல்லை. நீங்கள் சொல்லிப்பீங்க எல்லாம் கரெக்டாக இருக்கிறாங்க, ஒன்றும் விரிசல் இல்லை, அது இல்லை, இதெல்லாம் அதெல்லாம் கிடையாது, எல்லாம் இருக்குது அங்கே. நாங்கள் பார்த்துதாங்கிறோம். ஏன் ஒரு ஒரு மாவட்ட செயல புலம்புறான், என்னப்பா இருந்தாலும் இப்படி பண்ணுகிறான், துட்டே எடுக்க மாட்றான், அதை பண்ண மாட்றான், இதை பண்ண மாட்றான், செலவு பண்ண மாட்டான்ட்டு. கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிங்க, நான் வேணான்னு சொல்ல, சம்பாரித்து செலவு பண்ணு. கட்சிக்கு செலவு பண்ணணும். 500 பேர் மட்டும் நல்லா இருந்தால் போதாது, தொண்டை நல்லா இருக்கணும். எங்கே தொண்டை நல்லா இருக்கான்? இந்த 4.5 ஆண்டு காலத்தில் அம்மா ஆட்சியை பிடிச்சி கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்கள் வந்தீங்க, சின்னம்மா வந்து உங்களை தேர்ந்தெடுத்தாங்க, ஓபிஎஸ் அமுச்சு விட்டு. சரி ஓகே, நீங்கள் நல்லா நடத்தணும்ல கட்சியை.
கட்சி நடத்திட்டு ஆட்சியை மட்டும் நடத்திட்டு போயிட்டீங்க. கட்சி நடத்தணும்ல. அதுக்கப்புறம் நான் இது சின்னம்மா வானான்ட்டீங்க, டிடிவியே வெளியே அனுப்பிச்சிங்க, ஓபிஎஸ்ஸே வெளியே அனுப்பிச்சிங்க. அப்போ யார் தான் உங்களை வச்சு வேணும் கட்சிக்கு சொல்லு? நான் என்ன சொல்கிறேன்னா, கட்சி நல்லா இருக்கணும், அனைவரும் ஒன்றாக இருக்கணும். அதுக்கு என்ன வழி? நீங்கள் ஒன்றா ஆக்குங்க, எல்லாரும் ஒன்றாக்கி உட்காந்து பேசி முடிவு பண்ணுங்க. இப்போ இவன் முதலமைச்சர், இவன் போச்சல், அதெல்லாம் அப்புறம் ஆட்சிக்கு வரணும். அம்மா என்ன சொன்னாங்க, இந்த ஆட்சியும் கட்சியும் 100 ஆண்டு, நான் இல்லைன்னா கூட 100 ஆண்டுகள் நிலைச்சிருக்கணும்னு. அது யார் மனசுல தான் இருக்குதா? இன்னைக்கு நான் கேட்குறேன், அம்மா படம் எத்தனை படம் வச்சுருக்கிறீங்க சொல்லு? நெஞ்சு மாரில் இது போட்டோ வச்சுருப்பீங்களே. நான் இன்றைக்கே அம்மா படம் தான் வச்சுருக்கிறேன். நான் சின்னம்மாட்ட போயிட்டேன், சின்னம்மா படம் கூட வைக்கல. நான் ஓப்பனாக சொல்கிறேன், அம்மா படம் தான் வைக்கிறேன், அம்மா படம் தான் வச்சுருக்கேன். ஏன்னா என் தாய் என் தெய்வம் அது, அதனால் அது படத்தை தான் வச்சுருக்கிறேன். இன்றைக்கி எத்தனை பேரை வச்சுருக்கிறேன்? எவன் பாரு எடப்பாடி படத்தை வச்சுருக்கேன். காரு முன்னாடி எடப்பாடி படம், பாக்கிட்டே எடப்பாடி. ஏன் சீட்டு குத்தி எம்எல்ஏக்கு மந்திரி வைக்கிறாரா? டேய், அதெல்லாம் தப்பு. ஒழுங்காக இருந்துங்க. அம்மா தான் நமக்கு தலைவர் தான். தலைவர் படத்தை வை, அம்மா படத்தை வை, நான் ஒத்துக்கிறேன், வானான்னு சொல்ல. இவர் யார்? இவர் படத்துக்கு சொல்லி மேலே போய் மூஞ்ச காமிக்கிறீங்க. இதெல்லாம் தப்பு. கட்சி நடத்தினா கட்சி ஒன்றாகணும். இப்போ செங்கோட்டையன் இல்லை, இந்தமாரி 100 செங்கோட்டையன் உள்ளகிறான். செங்கோட்டையன் வெளியே வந்துட்டார் பாவம். அவர் குமுறில் சொல்லிட்டார். இது இன்னும் குமுறாதவன் எவ்வளோ பேர் இருக்கிறான், அவன்லாம் உள்ளே வச்சு குமுறுனுக்கிறான். அவன் வெளியே சொல்லணும். இது என்ன முடியல அவனால், என்ன பண்ண முடிச்சா என்ன பண்ண? அந்த செங்கோட்டையனால பதவி ஏற்றுருவேன், வேற என்ன போட்டுருவேன். ஆனால் செங்கோட்டையன் அதுக்கெல்லாம் போயிட மாட்டேன். நீ பதவி வேணா எடு, அவரை கட்சி விட்டு கூட எடு, அதை பற்றிலாம் போயிட மாட்டார். அவருக்கு என்ன, அவர் வேலையை அவர் செய்வார், அவர் கரெக்டாக செய்வார். அவர் தான் சொன்னார்ல கரெக்டாக, இந்த சலசலப்புலாம் நான் அஞ்ச மாட்டேன், என்னை எதுன்னா பேச்சு இதெல்லாம் நான் எதிர்பார்க்கலன்னாரு. அவர் உள் மனசில் அப்படி சொல்கிறாரு, எதிர்பார்த்துருப்பார், இதெல்லாம் எடுத்திருப்பீங்கன்னு தெரியும் அவருக்கு. அதேமாரி நீங்கள் நடவடிக்கை எடுத்துட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்கிறேன், சின்னம்மா வந்தால் தான் இந்த ஆட்சி. இந்த திமுக நான் கேட்குறேன், ஆட்சி அமைக்கணும்னு தெரியல, திமுக கூட்டணி நீ உடச்சிருக்கணும், உடச்சியா சொல்லு? இதே சின்னம்மா புரட்சி தாய் சின்னம்மா வந்து என்ன பண்ணுவீங்க? பார், விடுதலை சிறுத்தை வந்திருப்பார், யார் மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அண்ணன் வந்திருப்பார் அதிமுக கூட்டணிக்கு, சீமா அண்ணன் வந்திருப்பார், கம்யூனிஸ்ட் 2 கம்யூனிஸ்ட்டை கூப்பிட்டுருப்பாங்க. நமக்கு எதுக்குடா பிஜேபி? பிஜேபி தொங்கி நிற்கிறீங்க, உங்களை காப்பாற்றுறதுக்கு பிஜேபி போனீங்களா? நமக்கு யார் வேணும்? தமிழ்நாட்டு உள்ள ஆளே போதண்டா, டெல்லியில் இருக்க கூட்டணிலாம் வேணாம். தமிழ்நாட்டில் நம்ம சிறப்பான செயல்படுறவங்க அண்ணன் திருமாவளவன் இருக்கிறாரு, சீமான் இருக்கிறாரு, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, இவங்களை கூப்பிட்டுங்க போதும். சின்னம்மா தான் இதெல்லாம் பண்ணி நேரம் கூட்டணி திமுக கூட்டணி உடச்சி நேரம் சும்மா பக்காவாக ஸ்ட்ராங் 90% ஓட்டு வாங்குற அளவுக்கு ஒரு கூட்டணி அலையன்ஸ் ரெடி பண்ணியிருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணல? சும்மா நான் அலையன்ஸை நான் பார்த்துக்கிறேன், கீழே நீங்கள் பார்த்தீங்க, பேஸில் நீங்கள் என்ன நான் என்ன கேட்குறேன், ஒரு பூத் கமிட்டின்னு போட்டீங்க, 118 பேர் ஒரு பூத் கமிட்டி. ஆனால் ஒரு ஒரு பூத்தில் விழுந்த ஓட்டு 35 ஓட்டு. அந்த 118 பேரில் 35 ஓட்டு போச்சுன்னா மீதி எங்க? அவனே ஓட்டு போடலையாடா. காரணம் என்ன? அவனே விரும்பலை.
நீங்கள் வர்றதை விரும்பலை. சரியான தலைமையே அவன் இல்லைன்றான், அதனால் அவன் விரும்பலை. முதல்ல சரி, அதிமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட தலைமைன்றது ஒரு வேணும், கிங் மேக்கராக வேணும். அதுக்கு புரட்சி தாய் சின்னம்மா கொண்டு வந்தால் தான் நல்ல தலைமையாக இருக்கும். அவங்க நீங்கள் நினைக்கிறீங்க அவங்கள பற்றி சாதாரணமாக நினைக்காதீங்க. அவங்க வீட்டில் இருக்கிறாங்க, காரில் போகிறாங்க, எங்கள் சிலைக்கு மாலை அதெல்லாம் வேணாம். அவங்கள பற்றி எல்லாம் தெரியும், தமிழ்நாட்டுக்கே தெரியும் அவங்க யார் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் நான் என்ன சொல்கிறேன், அவங்கள கூப்பிடுங்க முதல்ல. நீங்கள் கூப்பிட்றீங்களா? அவங்களே சொல்கிறாங்க எல்லாம் ஒன்றா ஒன்று. அவங்கள கூப்பிடு, உட்கார வச்சு பேசு. அம்மா நீங்களே பார்த்துங்க, நீங்களே பண்ணுங்க, நம்ம கட்சி நல்லா இருக்கும். நான் கேட்குறேன், உண்மையான அதிமுக தொண்டனா இருந்தால் அவங்கள கூப்பிடணும். கட்சி நல்லா இருக்கும்னு நினச்சா நீ அவனை கூப்பிட்டுருக்கணும். நீ அவனை கூப்பிடலன்னா ஏன் காரணம்? 11 முறை தோத்துட்டேன். இது இப்போ நீ ஏறினா 12வது முறை தோப்ப. இது யாருக்கு அசிங்கம்? புரட்சி தலைவருக்கு அசிங்கம், அம்மாவுக்கு அசிங்கம். ஏன் இந்த மாதிரி அசிங்கத்தை அவங்களுக்கு வாங்கி கொடுக்குற? அதனால நான் புரட்சி தாய் சின்னம்மா அம்மாவை கூப்பிட்டு உட்காந்து பேசி சரி பண்ணுங்க. மீதி அவங்க பார்த்துப்பாங்க, நீ எதுவுமே பேசாத, கம்முன்னு உட்காந்துக்கா. மீதி எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க, அலையன்ஸ்லேருந்து எல்லாமே பார்த்துப்பாங்க. அவங்கள பற்றி நல்லா தெரியும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், அதிமுக ஆட்சி வரணும்னா சின்னம்மாவை கூப்பிடு. சின்னம்மா கூப்பிட்டா நான் சொல்கிறேன், சின்னம்மா வந்துட்டாங்கன்னா, அதிமுகவில் வந்துட்டாங்கன்னா டிடிவி தினகரன் கட்சியை கழிச்சிட்டு வருவார். பந்தயம் கட்டியோ, நான் இப்போ சொல்கிறேன், அவர் கட்சியை கழிச்சிட்டு வருவார் அதிமுகவுக்கு. அதே மாதிரி ஓபிஎஸ்லாம் ஓடி வந்துடுவார். இப்போ எல்லாம் பிரிஞ்சு போனவங்க, நான் கேட்குறேன், திமுகவுக்கு போனவங்க கூட வந்துடுவான். ஏன்னா தலைமை சரியில்லைன்னு தான் போகிறான். அன்வர் ராஜாலாம் பாவம் சீனியர், அவரெல்லாம் ஏன் போகணும்னு அவசியமா? சொல்லு. அவரெல்லாம் பாவம், அவரெல்லாம் வச்சுக்கணும். ஒரு முஸ்லீமில் ஒரு நல்ல ஒரு பெரிய லீடரு நல்லா இருந்தார். நீங்கள் நான் கேட்குறேன், எந்த சமுதாயத்துக்கு நீங்கள் இது கொடுத்துறீங்க? இந்த வேணுகோபால்னு ஒருத்தர் இருந்தார் எஸ்சியில், எஸ்சி மொத்த டோட்டலாக ஓரம் கட்டி க்ளோஸ் பண்ணிட்டீங்க வேணுகோபாலை. பாவம் அந்த பெரிய மனுஷன், அவர் அம்மாவுக்கு பயங்கர விசுவாசி, பார்த்து கரப்படியாத கைன்னுவாங்களா, அவர் ஒரு ஆள் தான் எனக்கு தெரிஞ்சு. அந்த மனுஷனை ஓரம் கட்டிட்டீங்க. நீங்கள் மட்டும் நல்லா இருக்கணும், நீங்கள் மட்டும் வாழணும், அந்த 500 பேர் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். அது தப்பு, சரி பண்ணிக்கோங்க. இதே தவறு இருந்தால் 2026இல் அதிமுக ஆட்சி வராது. அதனால் அம்மா வரணும். சின்னம்மா வந்து தலைமையில் நீ கட்சியை நடத்திப்பார், எலெக்ஷன் கண்டஸ்ட் பண்ணிப்பார். அப்போ தெரியும் யார் சின்னம்மா அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். ஆமாம், அந்த கூட்டணியை உடைக்கணும்னா ஒரே ஆள், புரட்சி தலைவியால், புரட்சி தாய் சின்னம்மாவில் மட்டும்தான் திமுக கூட்டணியை உடைக்க முடியும். அதனால் சின்னம்மாவை கூப்பிட்டு வச்சு பேசி சரி பண்ணி எல்லா தொண்டனும் ஓடி வருவான் பாரு, உங்ககிட்டயே ஓடி வருவான், ஆஹா நல்ல முடிவு எடுத்துட்றா அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் அதை செய்யுங்க. கட்சி நல்லா இருக்கணும்னு நினச்சா செய்யுங்க. இந்த அதிமுக நீடோடி வாழணும்னா அதை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.